ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுத்தமான எள்ளு எண்ணெய் தான் வந்து அரைக்க போகிறோம். இது எப்படி அரைக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க. நம்ம வீட்டிலே வந்து அரைக்க போகிறோம். இந்த குட்டி மிஷின் தான் இன்றைக்கி நம்ம வந்து வாங்கி வச்சுருக்கோம். இது உள்ளக்க வந்து போடுறோம் பாருங்கள். இது போட்ட உடனே வந்து நல்லா வந்து அரைஞ்சி கீழே வந்து எண்ணெய் வடியும். இந்த மிஷின் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் எடுத்து. அந்த அளவுக்கு வந்து தூக்குறதுக்கு ரொம்ப 5 கிலோ அவ்வளோதான் வந்து இருக்கும். இதில் வந்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன போடுறீங்களோ, தேங்காவாக இருக்கட்டும், எள்ளாக இருக்கட்டும், இல்லை கடலையாக இருக்கட்டும், பாதாமாக இருக்கட்டும், அதனுடைய ஹீட் வந்து இவ்வளவு நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உதவியாக இருக்கும். எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து வடியும். இது வந்து அந்த வேஸ்டேஜ் ஃபுல்லாக வந்து இந்த சைடு வடியும். இந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து கை வைக்கக்கூடாது. அவங்களே சொல்லியிருப்பாங்க இந்த இடத்துல வந்து கை வைக்காதீங்க அப்படின்னு. நம்ம போட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் வந்து அழகாக கீழே வந்து வடிஞ்சிரும். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக தாங்க இருக்கும். நம்ம நல்லெண்ணெய் எப்பயுமே இந்த குட்டி மிஷினில் அரைக்கையில் கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். அதுவே கொஞ்ச நாள், அதாவது ஒரு 2 நாள் ஆனதுக்கப்புறம் நல்லா ஃபில்டர் ஆகி சூப்பரான சுத்தமான எண்ணெய் ரெடி ஆயிரும். Okay friends, bye.